இப்போ சேகர் பாபு ஐயா சொல்ல வேண்டியது என்னென்னா, அது பார், நாங்கள் தான் ஒரிஜினல் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திய அசல் நெய்யில் தயாரிக்கப்பட்ட முருக பக்தர் நாங்கள் தான். Thank you. Murugar என்பவர் கடவுள் சொல்ல சொல்லுங்க. அது என்ன தமிழ்நாட்டுனா முதல்வர், வெஸ்ட் பெங்கால்னா காளி அப்படின்னா அப்படித்தான் உண்மை. அதுதான் கரெக்டு. வெஸ்ட் பெங்காலினுடைய நீங்கள் மாநிலத்துக்கு அளவாக பேசுறதே தப்பு. இந்தியா பூரா குல தெய்வம்னு இருக்காங்க. ஒரு ஒரு குலத்துக்கு ஒரு தெய்வம் இருக்காங்க. கவுண்டர் கவுண்டருக்கு கவுண்டரில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு நூற்றி அறுபத்தெட்டு குலம் இருக்கு. அப்போ நாங்கள் அந்த கட அந்த ஊருக்கு போனால் அந்த குல தெய்வத்தை தான் வேண்டுவோம். அதுதானே கரெக்டு. நீ எப்படி ஓட்டு வாங்குவ? உனக்கு அறிவு இருந்தா நீ யாரை யாரை தாங்கினாயோ அதை முதல்ல சொல்லு. அதை விட்டுட்டு பூச்சி காட்டிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியாதா? ஸோ இந்த முருகர் மாநாடு நடத்துவதனுடைய நோக்கம் நீங்க ஏற்படுத்தியது. தெளிவாக சொன்னார், இவர் தான் கூட்டணியின் தலைவர், அதிமுக கூட்டணியில தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பேச்சு திரும்ப திரும்ப அவங்கள பற்றி சலசலப்பை ஏற்படுத்துறீங்க? போய் உங்கள் வேலையும் பாருங்க. உங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்க, நல்லவங்க இருக்காங்களான்னு பாருங்க, அந்த முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேருக்கு போகுதுங்கிறது உண்மையான்னு பாருங்க, ஆயிரம் கோடி ரூபாய் TASMAC வழக்குலன்னு தப்பிச்சிருவீங்களான்னு பாருங்க. உங்களை பற்றி மட்டும் பேசுங்க சேகர் பாபுஜி. கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசிகிட்டு இருக்கீங்க. இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான வழக்கு உங்ககிட்ட இருக்குங்கிற எண்ணத்தில் பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த வழக்கும் சேர்ந்து தூண்டப்படும். கரெக்டாக பேசுங்க, அளவாக பேசுங்க. இப்படி நான் பேசலாமான்னு நீங்கள் கேட்கலாம். இது என்ன மிரட்டும் துணியாக இருக்கிறதுன்னு நீங்கள் என்ன கேட்பீங்க. சேகர் பாபு ஐயா தான் சொன்னார்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் ravi tds அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் முருகன் வந்து பாஜகவை சூரசம்காரம் செய்வார் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கி வீரமணியை பொறுத்த வரைக்கும் ஆரிய திடீர் முருக பக்தி தமிழகத்தில் எடுபடாது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ஆரிய முருக பக்தியா?
ஆரியர்களுடைய திடீர் முருக பக்தி தமிழகத்தில் எடுபடாது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களும் ஏமாற மாட்டார்கள், தமிழ் கடவுள் முருகனும் ஏமாற மாட்டார் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரே வரியில கேட்குறேன், இந்த அத்தனை கட்சிகளையும் முருகன் என்பவர் ஒரு கடவுள் அப்படின்னு ஒத்துக்க சொல்லுங்க. மேட்டர் முடிஞ்சு.
இல்ல, அதுலதான் நான் இந்த கேள்வியை முன்வைத்ததுக்கு காரணமே தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரியாரிய கொள்கைகள், திராவிட கொள்கைகள் அப்படின்னு செல்லக்கூடிய கட்சிகள், கட்சி தலைவர்கள் கூட இப்போ திருமாவளவன் கூட தமிழர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, கடவுள் முருகனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இவங்க செய்ய வேண்டிய அது ஒருத்தர் சொல்லிட்டார். அவருக்கு வந்து அவரு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார், மற்றவங்க அதை பயன்படுத்தலை. இப்போ சேகர் பாபு ஐயா சொல்ல வேண்டியது என்னென்னா, அது பார், நாங்கள் தான் ஒரிஜினல் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திய அசல் நெய்யில் தயாரிக்கப்பட்ட முருக பக்தர் நாங்கள் தான். Thank you. Murugar என்பவர் கடவுள் சொல்ல சொல்லுங்க. அல்லது முருகர் என்பவர் ஒரு கதாநாயகன், முருகன் என்பவர் ஒரு ஒரு மனிதன், முருகன் என்பவர் ஒரு காட்டான், முருகன் என்பவர் ஒரு தமிழ் புலவர். எதையாவது சொல்லித்தொலை. இப்போ வைரமுத்து சொன்னார் இல்லையா, கீழடி எனக்கு முக்கியமுங்க, ஆனால் ராமர்னு ஒருத்தர் இருந்ததா எனக்கு தெரியவே இல்லை. வைரமுத்துக்கு எப்படி ராமர் இருந்தது தெரியும்? ராமன் ஏகபத்தினி விரதம், அது எப்படி வைரமுத்துக்கு தெரியும்? இது ஏகப்பட்டி பத்தினி விரதம், இதுக்கும் அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. வைரமுத்து சொல்றாரு, அதை உடனே செய்தியாக நீங்க பாக்குறீங்க. முருகர் தமிழ் கடவுள் அல்லது முருகர்னா யாருன்னு சேகர் பாபு முதல்ல சொல்ல சொல்லுங்க, மற்றது அப்புறம் பேசிப்போம். ஆனால் பிஜேபியை கேட்டால் நாங்கள் சொல்லுவோம் முருகர் என்பவர் இவர், இந்தந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். உடனே ஒரு கேள்வி நீங்கள் எங்கே கேட்குறீங்க, அது என்ன தமிழ்நாட்டுனா முதல்வர், வெஸ்ட் பெங்கால்னா காளி அப்படின்னா அப்படித்தான் உண்மை, அதுதான் கரெக்டு. வெஸ்ட் பெங்காலினுடைய நீங்கள் மாநிலத்துக்கு அளவாக பேசுகிறதே தப்பு. இந்தியா பூரா குல தெய்வம்னு இருக்காங்க, ஒரு ஒரு குலத்துக்கு ஒரு தெய்வம் இருக்காங்க. கவுண்டர் கவுண்டருக்கு கவுண்டரில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு நூற்றி அறுபத்தெட்டு குலம் இருக்குது. அவங்களுடைய மைய கடவுள் வந்து கன்னிமாரா இருக்கலாம், அல்லது முருகராக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். பட் அந்தந்த குலத்துக்கு ஒரு கடவுள் உண்டு. அப்போ நாங்கள் அந்த கட அந்த ஊருக்கு போனால் அந்த குலதெய்வத்தை தான் வேண்டுவோம், அதுதானே கரெக்டு. நீ எப்படி ஓட்டு வாங்குவ? முஸ்லீம் ஓட்டை எப்படி வாங்குறீங்க? அந்த ஊரில் யார் பெரிய ஜிகாத்து கொடுத்தாருன்னா எல்லாரும் கேட்பாங்களோ, அதுக்கு அவர்கிட்ட தானே போய் நீங்கள் ஓட்டு வாங்குவீங்க. அல்லது கிறிஸ்துவராக இருந்தால் அவர்கிட்ட போய் தானே நீங்கள் ஓட்டு வாங்குவீங்க. பட் நாம் ஓட்டு வாங்குறதுக்காக செய்யலை, குலதெய்வத்தை பாராட்டுறோம். அப்போ கல்கட்டாவில் வெஸ்ட் பெங்காலில் துர்கான்னு தான் சொல்லுவோம். மகாராஷ்டிராவில் நான் சொல்லலை, திலகர் சொன்னார் பிள்ளையாருன்னு சொன்னார், அதைத்தான் நாங்கள் பண்ணுவோம். இங்கே முருகர்னு தான் சொல்லுவோம். ஆனால் இவர்கள் கடவுள்னு நான் சொல்லுவேன், நீ சொல்லு. ஒரு அமானுஷ சக்தின்னு சொல்லு. உனக்கு அறிவு இருந்தா நீ யாரை யாரை தாங்கினாயோ அதை முதல்ல சொல்லு. அதை விட்டுட்டு பூச்சி காட்டிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியாதா? ஸோ இந்த முருகர் மாநாடு நடத்துவதனுடைய நோக்கம் நீங்க ஏற்படுத்தியது. குரானில் துர்நாற்றம் வீசக்கூடிய வகையில் ஒருவர் வழிபாட்டு தலத்திற்கு வரக்கூடாது அப்படின்னு இருக்கு. ரைட்டர் பிரபாகர் அதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருப்பார் பாருங்க. வெங்காயமோ பூண்டோ சாப்பிட்டு போக முடியாது. எதுக்கு? ஒரு மசூதிக்கு அல்லது ஒரு தர்காக்கு, வழிபாட்டு தலங்களுக்கு போகக்கூடாது, குரான்ல இருக்கு. அப்ப எப்படி நீ அங்க பிரியாணி பண்ணுவ வெங்காயமும் பூண்டும் இல்லாம? என்ன ஜெயின் பிரியாணியா? ஜெயின் சிக்கன் பிரியாணி பண்ணுவீங்களா? கிடையாது, குரான்ல இருக்கு. அப்ப நாங்க கேட்குறோம், ஐயா நீ அந்த இடத்துல பிரியாணி பண்ணது, அதுவும் முருகர் கோயில் இருக்கிற இடத்துல நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு. அதுக்கு உடனே ஒரு எழுச்சி நடந்தது. இப்போ அதை மாநாடாக நடத்துகிறோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
இப்போ இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு முருக பக்தர்கள் மாநாடு, இதை பார்த்து எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு அச்சம் கொள்கிறது, இந்த அடிப்படையில் தான் இவங்க ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லைங்க. இந்த முருகர் மாநாடு நடப்பது என்னை பொறுத்த வரைக்கும், மற்றவங்க எப்படி வேணாலும் பார்க்கட்டும், நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, ஒரு முப்பத்தைந்து சதவீத இந்துக்கள் மிக கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆறு சதவீத கிறிஸ்தவர்கள், பதினைந்து சதவீத இஸ்லாத்தவர்கள் தவறான வாழ்க்கையை வாழுறாங்க. எண்பத்தைந்து சதவீத மார்க்கத்தவர்கள், தொண்ணூற்றி நாலு சதவீத கிறிஸ்தவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்கிறாங்க, இந்தியராக வாழுறாங்க. ஆனால் ஹிந்துக்களில் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் இந்தியர்களாக வாழுறாங்க. மிப்ப மீதி முப்பத்தஞ்சு சதவீதம் எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படலை. தான் நல்லா இருந்தால் போதும், தனக்கு எல்லாரும் புகழ் சூட்டினா போதும், தன்னை எல்லாரும் பாராட்டினா போதும், தன்னை எல்லாரும் காப்பாற்றினா போதும்னு ஒரு ராமன் ஆண்டாலும் ராவணை ஆண்டாலும் கவலை இல்லைங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இவர்களுக்கு உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நான் வளர்ந்துட்டேன், நான் ரொம்ப பெரிய ஆள் அப்படிங்கிறத என்னுடைய இந்த முப்பத்தைந்து சதவீத இந்துக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் நான் எதுவாக இருந்தாலும் பண்ணுறேன். உங்களுக்கெல்லாம் பண்ணலை. உங்களுக்கு நான் பெரிய ஆளுன்னு ஏற்கனவே தெரியும், மூணு முறை ஜெயிச்சிருக்கேன். அதனால தானே ஓடி போகிறீங்க, நாலு வருஷமாக போகாத இடத்துக்கெல்லாம் போகிறீங்க, அது வேற விஷயம். ஆனால் இவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் அதை பண்ணுறேன். அதில் என்ன தப்பு இருக்குது?
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிமுக பாஜக கூட்டணியை இந்த நிமிஷம் வரைக்கும் வடிவமே பெறல. அமித்ஷா அவர்கள் வந்து பேசியது கூட ஒரு பில்டப்பாக தான் பேசிட்டு போயிருக்காங்க. எங்க கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா வலிமையா இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்தப்ப கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில இருப்பதாக கடந்த காலத்துல இருந்த கட்சிகள் கூட ஒரு மரியாதை நிமித்தமாக நேரில் போய் சந்திக்கலையே அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் குழந்தை பெற்றுக்கிட்டோம், அது தோற்று போயிட்டோம்னு நீங்கள் சொல்லுங்கள். அறுபத்தாறு சீட்டு வந்தது, முப்பத்தி மூணு சதவீத வாக்கு வந்தது. பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், திரும்பி வந்துட்டா. இப்போ தான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ உரு பெறாமல் தான் இருக்கும். இப்போவே அது காட்டுமா, மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் தான் வீர சிவாஜி அப்படின்னு அந்த குழந்தை, அது கருவறைக்குள்ளே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் உயிர்ப்பித்து வெளில வரும். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. கூட்டணிக்குள்ளே சலசலப்பு இருக்குது, கூட்டணியே ஒரு அண்டர் கரண்ட்டு தான் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ அவங்களுக்குள்ளே ஒத்து வரலைங்க, ஏதோ கொஞ்சம் சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்டிஏ ஆட்சி நடக்கிறதுன்னு தான் அமித்ஷா சொல்லுவார். பிஜேபி ஆட்சி நடக்கிறதுங்கிறது கூட ரொம்ப ரேராக தான் வரும். நூறு முறை சொல்லும்போது ஒரு முறை ஸ்லிப் ஆகி பாஜக ராஜ் செல்றாய் அப்படின்னு பாஜக பிஜேபியோட ஆட்சி நடக்குதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுவார், மிஸ் ஆகும். பொதுவாக என்டிஏன்னு தான் சொல்லுவார். என்டிஏன்னா கூட்டணி தானே. மணிப்பூரில் போய் நான் பேசினாலும் சந்திரபாபு நாயுடு என்டிஏவுடைய கூட்டணி தலைவர். இந்த பக்கம் வந்து நான் மகாராஷ்டிராவில் பேசினாலும் பாஸ்வானுடைய பையன் என்னுடைய கூட்டணி தலைவர். ஸோ நான் இங்கே என்டிஏ ஆட்சி வரும் அப்படின்னு சொன்னேன்னா என்டிஏ ஆட்சி தான் வரும். அமித்ஷா தானே பக்கத்தில் வச்சுக்கிட்டு தெளிவாக சொன்னார், இவர் தான் கூட்டணியின் தலைவர், அதிமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பேச்சு திரும்ப திரும்ப அவங்கள பற்றி சலசலப்பு ஏற்படுத்துறீங்க? போய் உங்கள் வேலையும் பாருங்கள், உங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள், நல்லவங்க இருக்காங்களான்னு பாருங்கள், அந்த முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேருக்கு போகுதுங்கிறது உண்மையான்னு பாருங்கள், ஆயிரம் கோடி ரூபாய் TASMAC வழக்குலன்னு தப்பிச்சிருவீங்களான்னு பாருங்கள், யாரோ ரெண்டு பேர் ஓடி போனாங்களே சினிமாவில், அவங்களாம் திருப்பி வந்துட்டாங்களான்னு பாருங்கள்.
கொங்கு மண்டலத்துல வந்து முதியவர்கள் கொலை செய்யப்பட, தோட்ட வீடுகளில் கொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வு இது குறித்து அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடத்துல கேட்கும் போது, செய்தியாளர்கள் கேட்கும் போது மணிப்பூர் கலவரத்தை மறைப்பதற்காகத்தான் இங்க கொங்கு மண்டலத்தை கொலைகளை சுட்டி காட்டுறாங்க, முதல்ல போய் மணிப்பூரை பாருங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ரெண்டே வரையில் பதில் சொல்லிடலாம். பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்குது பிஜேபி. மணிப்பூருங்கிறது ஒரு முக்கியமான மாநிலம், சின்ன மாநிலம். மணிப்பூரில் போதை தூக்கி போட்டு மிதிக்கிறதுனால இப்போ உங்கள் வீட்டில், இப்போ என் வீட்டில் யாராவது ஒரு குடிகாரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட சொல்கிறேன், கேட்குறேன், கதவை மூடுறேன், அவனுக்கு பணம் கொடுக்காம பார்த்துக்கிறேன், அதையும் மீறி தப்பு பண்ணுறான்னா நாலு வாட்டி சவுக்கால் அடிக்கிறேன், அவன் ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தத்தான் செய்வான். அவனை திருத்துறதுக்காக தான் நான் அதை பண்ணுறேன். உங்களுக்கு கத்துற வாய்ஸ் கேட்டுச்சுன்னா காதில் பந்தை எடுத்துக்கோங்க. மணிப்பூருங்கிறது இன் பிஜேபி ஆட்சி செய்கின்ற பல மாநிலங்களில் பல யூனியன் டெரிட்டரியில் ஒன்று. உன்னால் கும்மிடி பூண்டியே தாண்ட முடியாது. தடால எலெக்ஷனில் நிற்க சொல்லுங்களேன், விசிகா வேணால் நிற்பாங்க, இவங்களால முடியாது. ஸோ உங்களை பற்றி மட்டும் பேசுங்க சேகர் பாபுஜி. கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசிகிட்டு இருக்கீங்க, இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான வழக்கு உங்ககிட்ட இருக்குங்கிற எண்ணத்தில் பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த வழக்கும் சேர்ந்து தூண்டப்படும். கரெக்டாக பேசுங்க, அளவாக பேசுங்க. இப்படி நான் பேசலாமான்னு நீங்கள் கேட்கலாம். இது என்ன மிரட்டும் துணியாக இருக்கிறதுன்னு நீங்கள் என்ன கேட்பீங்க. சேகர்பாபு ஐயா தான் சொன்னார், கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்துகிறாங்களேன்னு சொல்லும்போது சேகர்பாபு ஐயா என்ன சொன்னார்? அவங்களுக்கு எதாவது வேணும்னா வந்து பேசிக்க சொல்லுங்கள், எதுக்கு நடு ரோட்டில் போராட்டம் நடத்தணும்னு அவர் தான் சொன்னார். அதனால் நான் திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஒழுங்காக பேசி தீர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் கதை விடாதீங்க. மணிப்பூருங்கிறது பிஜேபி ஆளுகின்ற மிகப்பெரிய பகுதியில் ஒரு மாநிலம். அங்கே நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செயல்படுறோம். அங்கே போதை இருக்கவே கூடாதுன்னு செயல்படுறோம். அதனால் எதிர்வினைகளை சந்திச்சுட்டு இருக்கோம்.
இப்போ இங்க நடக்கக்கூடிய கொலைக்கு பதில் சொல்லாமல் மணிப்பூருக்கு போகிறார் அப்படின்னா திசை திருப்பி செல்கிறார் எப்படி எடுத்துக்கணும்?
ஐயா, நான் தான் முதல்ல சொன்னேன், திராவிட மாடல் என்பது பொய் சொல்லுவது, பிரித்தாள்வது, திசை திருப்புவது, இது மூணு தான் அவங்களுடைய வேலை. வேறு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.